பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகையை பத்திரமாக பார்க்கணும். முந்தானையை கழுத்தில் மறைக்கிற மாதிரி எடுத்து போடுங்க. கேமரா வச்சிருக்கோம். எல்லா இடத்துலையும் கேமரா இருக்கு. யாராவது தவறான எண்ணத்தோட வந்திருந்தா அந்த எண்ணத்தை மாற்றிக்கணும். ஒரு போலீஸ் வந்து யூனிஃபார்ம் இல்லாமல் கலர் ட்ரெஸ்ஸில் உங்கள் கூட்டத்தில் இருக்காங்க. அதையும் தெரிஞ்சுக்கோங்க. குழந்தைங்களை கீழே இறக்கி விடாதீங்க. அந்த பலூனு தூக்கி.
கோவிலை வலம் வந்து கொண்டிருக்கும் அந்த கண்கொள்ளா காட்சியாக கண்டு கொண்டிருக்கிறோம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி. பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகையை பத்திரமாக பார்த்துக்கோங்க. நகையை மூக்கு போட்டு சேலையை பின்னடிங்க, நகையை மறைங்க. முந்தானையை எடுத்து கழுத்தில் போட்டு நகையை மறைங்க. குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. கை குழந்தைங்க தூக்கி வச்சுட்டு இருப்பீங்க, மேலே கலசத்தை பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்க கையில் வச்சிருக்க குழந்தைங்க காலில் இருக்கிற கொலுசை இல்லை எந்த பொருளையாக இருந்தாலும் நீங்கள் பாட்டுக்கு மேலே பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் கவனம் அங்கே இருக்கும் கலசத்தில்.
ஓம் சக்தி. ஓம் சக்தி.
பராசக்தி. பராசக்தி. பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி. பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி. முக்கியஸ்தருங்க.
ஓம் சக்தி. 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 ஓம் சக்தி.
பராசக்தி.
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 ஓம் சக்தி.
பராசக்தி. இதோ நாம் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நம் குல தெய்வத்திற்கு
தாத்தா, இங்கே நில்லு தாத்தா.
நம் செல்லி அம்மனுக்கு கும்பாபிஷேகம் இந்த அருமையான பிரதோஷத்துல ஆலய நிர்வாகத்தின் சார்பாக இந்த அன்பான வேண்டுகோள் இருக்கிறது. இங்கே யாகசாலைக்கு அருகாமையிலேயே எட்டு திசைக்கு ஒலிக்கும் யாகசாலையிலிருந்து கடம் புறப்பட்டு விமான கும்பாபிஷேகத்திற்கு சிவாச்சாருடைய வேதங்கள் முழங்க, மங்கள இசை முழங்க, வான வேடிக்கையுடன் கோலாகலமாக இந்த மகா சம்பரோஷனம், மகா நன்னீராட்டு பெருஞ்சாந்து பெருவிழா இப்பொழுது சிவாச்சாருடைய தலைமையில.
காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளை பத்திரமாக பார்த்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கும் நகைகள் அணிவிச்சுட்டு வந்திருப்பீங்க. கூட்டத்தில் முண்டி அடிச்சுட்டு போகாதீங்க. உங்க அருகிலே இருக்கிறவங்க.